தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பை வென்றிருக்கக்கூடிய அதே நேரத்தில் நம்முடைய இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய ட்ரினிட்டி லபான் கன்சர்வேட்டரி அப்படின்ற ஒரு இசை பள்ளிக்கு வந்து கௌரவ தலைவராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த பதவியில் அவர் ஐந்தாண்டு காலம் நீடிப்பார். ட்ரினிட்டி அப்படின்ற இசைக்கூடம் வந்து கிரீன்விச்லையும் லெபான் அப்படின்ற இசை மையம் வந்து டெட்ஃபோர்ட்லையும் வந்து இருந்தது. பின்னர் இந்த இரண்டு மையங்களும் மெர்ஜாகி ட்ரினிட்டி லபான் அப்படின்ற பேர்ல வந்து செயல்படுறாங்க. பிரிட்டன்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நம்பர் ஒன் இசைப்பள்ளியான ட்ரினிட்டி லபானோட கௌரவ தலைவராக ஏ ஆர் ரஹ்மான் நியமிக்கப்பட்டிருந்தாலும் ட்ரினிட்டி லபான் இன்ஸ்டிடியூட்டுக்கும் ஏ ஆர் ரஹ்மானுக்குமான தொடர்பு அப்படின்றது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து தொடருது. இந்த ட்ரினிட்டி லபான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் முதலாக இந்தியாவில தான் இசைக்கான நடைமுறை தேர்வுகளை முதல் முதல்ல ஆரம்பி கிளை பரப்பியிருக்காங்க. ட்ரினிட்டி லெபான் அப்படின்ற ரெண்டு இன்ஸ்டிடியூட் வந்து ஒன்னா மெர்ஜானா கூட இந்த ட்ரினிட்டி அப்படின்றது ரொம்ப பழமையானது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தைந்து ஆண்டு கால வரலாறு அதுக்கு. இவங்களோட பிரதான மூணு வேலைகள் மியூசிக், டான்ஸ், மியூசிக் தேட்டர்ஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கிறது. உலகம் முழுக்க இண்டிவிஜுவல் ஆர்டிஸ்ட் ரொம்ப என்கரேஜ் பண்ணி வளர்த்தெடுக்கிறாங்க. உலகம் முழுக்க மியூசிக் வந்து கற்றுக் கொடுக்கிற வேலைகளையும் பண்றாங்க. ஸ்காலர்ஷிப்பும் நிறைய கொடுக்குறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கான்டெம்பரரியா இருக்கக்கூடிய ஆர்ட்ஸுக்கு வந்து இதுல வந்து அதை நவீனத்துவத்தோட இணைச்சி பல புதிய முயற்சிகளை செய்யறதுல இது ரொம்ப முக்கிய இடத்தை வகிக்குது. ஏ ஆர் ரஹ்மான் இப்போதைக்கு அந்த பள்ளியில் கௌரவ தலைவராக நியமிக்கப்பட்டாலும் கூட ஏ ஆர் ரஹ்மானுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரெண்டாயிரத்தி எட்டுல தொடங்குது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அரும்பாக்கத்துல ஏ ஆர் ரஹ்மான் தொடங்கிய K M college of music and technology அப்படின்ற இன்ஸ்டிடியூட் ட்ரினிட்டி லபான் அப்படின்ற இந்த இன்ஸ்டிடியூட்டோட பாடத்திட்டங்களை பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டு பல மாணவர்கள் இங்கிருந்து லண்டனுக்கு போய் அந்த ட்ரினிட்டிலேயே வந்து இசை கற்றுக்கொண்டதா சொல்லப்படுது. எனக்கு தெரிஞ்ச ஒளிப்பதிவாளர் செழியன் கூட இந்த ட்ரினிட்டி பள்ளியில் இசை பாடத்திட்டங்களை படித்தவர் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் ஒரு முழு அளவிலான மேற்கத்திய இசையை தமிழில் கற்றுக்கொள்ளும் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகம் அவர் எழு எழுதுவதற்கு அடிப்படையாக இருந்தது அவர் இந்த ட்ரினிட்டி பள்ளியில் இசை பயின்றதால் எழுதியதாக குறிப்பிட்டதாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஏற்கனவே ஏ ஆர் ரஹ்மானோட அந்த இசைப்பள்ளியிலிருந்து சென்னையில இருந்து லண்டனுக்கு நம்மளோட ட்ரெடிஷன் நம்மளோட ட்ரெடிஷன் நம்மளுடைய இசை மரபுகள், நம்மளுடைய கலாச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு பரிவர்த்தனைகளை செய்து கொண்டதாக அந்த லண்டன்ல இருக்கக்கூடிய ட்ரினிட்டி இசைப்பள்ளியே தெரிவிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இது ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு கிடைத்துள்ள உலக புகழ்பெற்ற ஒரு அங்கீகாரம் மட்டுமல்ல, நாம் தமிழர்கள் என்ற முறையில், தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் என்ற முறையில் இந்த கௌரவத்திற்காக நாமும் பெருமைப்படணும்.